ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம் சொல்லி இந்த நாளின் தியான வேளைக்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் 13 வசனங்கள். எரேமியா 2ஆம் அதிகாரம் முதல் 13 வசனங்கள். தியான வசனம் எரேமியா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எரேமியா 2:2. விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று இஸ்ரவேல் புத்திரரை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நினைவில் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த நாட்களிலே தியானித்து வருகிறோம். நாம் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமும் கீழ்ப்படிதலும் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மையை தரித்து கொண்டவர்களாக, நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே ஜெப ஜீவியத்திலே வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இந்த நாளிலே நம்முடைய வாழ்விலே நாம் கொண்டிருந்த இளவயதின் பக்தியும் நேசமும் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையிலே புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் தியானிக்க இருக்கிறோம். இளவயதின் பக்தியும் நேசமும் நல்ல ஒரு ஆரம்பம். இளவயதில், இளவயது என்று சொல்லுகின்றதான வேளையிலே இஸ்ரவேலரின் இளவயதின் நாட்கள் என்பது அவர்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மீட்கப்பட்ட அந்த நாட்களை குறிக்கிறது. எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறார்கள், வழி நடத்தப்பட்டு வருகிறார்கள். வருகின்றதான வேளையிலே முன்னால் சிவந்த சமுத்திரம் இருக்கிறது, பின்னால் இந்த பார்வோனும் அவனுடைய வீரர்களும் துரத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் அந்த சமுத்திரத்தின் வழியாக கடந்து செல்லும் பேராற்றலை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார். இதை பார்த்து அவர்கள் பாடுகிறார்கள். இதை ஓசியா குறிப்பிடுகின்ற பொழுது சொல்லுகிறார். ஓசியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அப்பொழுது தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள்.
இங்கே எதை குறித்து சொல்லப்படுகிறது? எகிப்தினுடைய இளவயதிலே அவர்கள் தேவனை பின்பற்றி தேவனுக்கு அடிபணிந்து தேவனை குறித்து பாடினதை இங்கே சொல்லுகிறார். என்ன பாடினார்கள்? அதைத்தான் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் பாடுகின்ற பாட்டானது என்ன? கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். போற்றுதற்குரியவர், ஆராதனைக்குரியவர், நான் பாடி மகிமைப்படுத்த வேண்டியவர் தேவனே. அவர் குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். மனுஷ பலன்கள், மனுஷனுடைய நம்பிக்கைகள், மனிதனுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் கடலிலே தள்ளிவிட்டார் என்று சொல்லி அவர்கள் பாடின பாட்டு என்ன? கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் கீதம், கர்த்தர் என் ரட்சிப்பு, அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். எத்தனையாய் தேவனை அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கலாம். விடுவிக்கப்பட்ட காலத்திலே அவர்களுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவருடைய உள்ளம் ஆர்ப்பரிக்கிறது. உள்ளம் அங்கே தேவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு இதயமாக அங்கே பொங்கி வருகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய பலன் அல்ல, கர்த்தரே எங்களுடைய பலன், அவர்தான் எங்களுடைய பாடலுக்குரியவர், அவரே எங்களுடைய கீதம், அவர்தான் எங்களுடைய ரட்சிப்பு, அவர் ஒருவரே எங்களுடைய தேவன், அவரே எங்களுடைய தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இதனுடைய பொருள் என்ன? அவர் என்னிலே வாசம் பண்ணுவதற்கு நான் இடம் கொடுப்பேன். என் தேவன், என் பலன், என் கீதமாய் இருக்கிறவர், அவர் என் தகப்பனுடைய தேவன், அவர் என் வாழ்விலே தங்குவதற்கு நான் இடம் கொடுக்கப் போகிறேன். இதுதான் அவருடைய ஆரம்ப நாளின் பக்தியாய் இருந்தது. அவருடைய ஆரம்ப நாளின் பக்தியாய் இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் நாம் ஆண்டவருக்கென்று நம்மை ஒப்பு கொடுத்த அந்த ஆரம்ப நாட்களை எண்ணி பார்ப்போம். நான் எப்படி இருக்கிறேன்? இன்று என்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவருக்கென்று நம்மை அர்ப்பணித்த அந்த நாட்களிலே எவ்வளவு ஃபயராக இருந்தோம். ஆண்டவருக்காக அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், ஊழியத்திலே அதை நாம் அந்த காரியத்தை முடிக்க வேண்டும், இந்த காரியத்தை முடிக்க வேண்டும், அந்த கிராமம் சந்திக்கப்பட வேண்டும், இந்த கிராமம் சந்திக்கப்பட வேண்டும். எத்தனை ஆர்வம், எத்தனை நேசம், எத்தனை பாசம், கர்த்தருக்காக வைராக்கியமாக நாம் நின்றோமே. அந்த வைராக்கியம் இன்று எங்கே என்று கேட்கிறார் ஆண்டவர். அந்த பாசம் எங்கே என்று கேட்கிறார். என்னை விட்டு தூரம் செல்வதற்கு என்னிடத்தில் நீ இப்பொழுது என்ன அநியாயத்தை கண்டாய்?
உன் இளவயதிலே நீ என்னை ஏற்றுக்கொண்ட அந்த ஆரம்ப நாட்களிலே உன்னிடத்திலே காணப்பட்ட அந்த அனல் எங்கே போய்விட்டது? ஏன் அணைந்து விட்டது? ஏன் உற்சாகம் குன்றிவிட்டது? நீ ஆதியிலே என் பேரிலே கொண்டிருந்த அந்த அன்பு எங்கே? எபேசு திருச்சபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய். நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. இந்த அன்பு என்ற வார்த்தையிலே எல்லாம் அடங்கி விடுகிறது. உன் ஆத்தும நாயகனாக இருக்கிற என்னிலே நீ அன்பு செலுத்த தவறிவிட்டாய். உன் அன்பை எனக்கு செலுத்துவதற்கு பதிலாக மாயையான காரியங்களிலே நீ செலுத்துகிறாய். நீ எனக்கு துரோகம் பண்ணுகிறாய். என்னை உறுதியாய் பற்றி கொண்ட நீ உன்னுடைய வாழ்விலே நான் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து வாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுத்த நீ இன்றைக்கு வேறு வேறு நாயகர்களோடு நீ தங்கி கொண்டிருக்கிறாய். பொருளாசை, பண ஆசை, பலவிதமான தீங்கான காரியங்கள், சரீரத்தையும் ஆத்துமாவையும் கெடுக்கக்கூடிய, கண்ணின் காட்சிகளினாலே சீரழிக்கக்கூடிய பலவிதமான காட்சிகள், வலைதளங்கள், அலைபேசிகள், ஒருவேளை பலவிதமான நாங்கள் அறிவியலிலே முன்னேறிவிட்டோம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் தங்களுடைய கரங்களிலே வைத்திருக்கிற இந்த மொபைல் அல்லது ஒரு லேப்டாப், இவைகளுக்கு நீ நேரம் செலவழிக்கிறாய். இவைகளோடு நீ ஜீவித்துக் கொண்டிருக்கிறாய். என்ன நான் உன்னிலே வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வாசஸ்தலத்தை உண்டாக்கின நீ என்று என்னை வெளியே தள்ளிவிட்டு நீ ஏனைய இந்த அழிந்து போகக்கூடிய உன்னுடைய ஆத்மாவை கரைப்படுத்தி உன்னை சீரழிக்கக்கூடிய இந்த காரியங்களோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் வாசஸ்தலம் துன்மார்க்கமான ஒரு இடமாகிவிட்டது. என் வாசஸ்தலம் எனக்கு பிரியமில்லாத காரியங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. உன்னுடைய இருதயம் குப்பைகளாலும் கூளங்களாலும் பலவிதமான அசுத்தங்களால் நிறைந்திருக்கிறது. ஆதியிலே கொண்டிருந்த அன்பு எங்கே? என்னுடைய வார்த்தையை எடுத்தால் உனக்கு கசப்பாய் இருக்கிறது. நான் உன்னோடு பேசுவதற்கு நீ இடம் கொடுக்கவில்லை. வேதத்தின் மூலமாக நான் உன்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறேன். நீ அவைகளை தூரமாக்கி விட்டு நீ யார் யாருடைய சத்தத்திற்கோ செவி கொடுக்கிறாய். அந்நிய சத்தங்களுக்கு நீ செவி கொடுக்கிறாய். உன் ஆண்டவருடைய சத்தத்தை நீ தூரமாக்கி விட்டாய். என்னுடைய சத்தம் உனக்கு மிகவும் வெறுப்பாய் இருக்கிறது. அப்படி என்ன வெறுப்பை கண்டாய்? என்னை விட்டு நீ தூரமாய் செல்வதற்கு என்னிடத்தில் என்ன குறைவை கண்டாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஜெபத்திலே நீ நேரம் செலவழிக்கவில்லையே, கண்ணீர் சிந்தி ஜெபித்தாயே, உன்னை தாழ்த்தினாய், முழங்கால் படியிட்டாய், என் சமூகத்திலே என்னோடு உறவிலே பலப்பட்டாய். இன்று அந்த உறவு எங்கே? ஏன் முறித்து கொண்டாய்? இன்று உன் கண்களிலே கண்ணீருக்கு பதிலாக இன்று உன் கண்கள் எதை கண்டு கொண்டிருக்கின்றன? இன்று உன் சிந்தனைகள் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றன?
உன்னுடைய அறிவு, நான் அறிவை பெருக்குகிறேன் என்று சொல்லி உன்னுடைய அறிவை மழுக்கிக் கொண்டிருக்கிறாயே. கர்த்தரிடத்திலிருந்து அல்லவா அறிவும் புத்தியும் ஞானமும் வரும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்னை நீ விட்டு விட்டாய், என்னுடைய நேரத்தை நீ தொலைத்து விட்டாய், என்னுடைய சகவாசத்தை நீ நிறுத்தி கொண்டு விட்டாய், என்னோடு பேசுவதையும் என்னோடு உறவு கொள்வதை நீ நிறுத்தி விட்டாய். உன்னுடைய இளவயதின் பக்தி எங்கே? உன்னுடைய இளவயதின் நேசம் எங்கே? என்னை உன் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டாய், ஆனால் இன்று ஆண்டவராக நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் உன்னை ஆண்டு கொள்ளும்படியாக நீ இடம் கொடுக்காது வேறு ஏதேதோ மாம்ச சிந்தைகள் உன்னை ஆட்கொள்ளும்படியாக நீ இடம் கொடுத்திருக்கிறாயே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், ஆதியிலே கொண்டிருந்த அன்பு எங்கே? ஆதியிலே கொண்டிருந்த அன்பு எங்கே? ஆம், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் இளவயது வாழ்க்கைப்படுதல், நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக, அவருக்கு சொந்தமானவர்களாக, அவருடைய பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு அவரோடு வாசம் செய்கிற ஒரு அனுபவம் இன்று இருக்கிறதா? இன்று தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறாயா? எல்லாவற்றுக்கும் உனக்கு நேரம் இருக்கிறது, ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்வதற்கு உனக்கு நேரம் இல்லை. பிள்ளைகளுக்கு எல்லா உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஓடுவதற்கு உனக்கு நேரம் இருக்கிறது, ஆனால் பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்று முயற்சி செய்வதிலே உனக்கு நேரம் இல்லை, அக்கறை இல்லை. ஏனென்றால் நீ அந்த அக்கறையை இழந்தவனாக இருக்கிறாய். தேவ சிந்தனையற்றவர்களாய் திரிந்து கொண்டிருக்கிற உன்னையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மாடு தன் எஜமானை அறிந்திருக்கிறது, கழுதை தன் ஆண்டவனின் முன்னணை அறிந்திருக்கிறது, நாரை தான் போகும் வழி அறிந்திருக்கிறது. ஆனால் என் ஜனமோ அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருக்கிறார்கள் என்பதாக வேதனைப்படுகிறார். ஆகையினாலே ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தத்துக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவரிடமாய் ஓடிவா. நீ பின்னோக்கி நடப்பதற்காக ஆண்டவர் உனக்காக ஜீவனை கொடுக்கவில்லை. அவரை பின்பற்றி நடக்கும்படியாக ஆண்டவர் உனக்கும் எனக்கு ஜீவனை கொடுத்தார். என்னை விட்டு தூரம் போகாதே, நான் உனக்கு என்ன அநியாயம் செய்தேன்? நீ வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக நான் வீழ்ந்தேன். ஜீவ தண்ணீர் ஊற்றாகி என்னை நீ விட்டு விட்டாய். வெடிப்புள்ள தொட்டியை உனக்கென்று நீ உண்டாக்கி கொண்டாய். உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காத உன்னை அழிவுக்குள்ளாக நடத்துகிறதை நீ பிரதானப்படுத்தி உன் ஆத்தும நேசராய் இருக்கிற என்னை விட்டு விட்டாய். என்னிடத்திலே வா, என்னிடத்திலே வா, உன் பாவத்தை அறிக்கை செய்து என்னிடத்திலே வந்து என்னோடு இணைக்கப்படுவாய் என்றால் நீ என் வாய் போல் இருப்பாய் என்பதாக சொல்லுகிறார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, ஆரம்பத்திலே கொண்டிருந்த எங்களுடைய பக்தி, எங்களுடைய கர்த்தருக்கான நேசத்தை நாங்கள் உதாசீனப்படுத்தி நாங்கள் அவைகளை இழந்து போனவர்களாய் பின்மாற்றமுடையவர்களாய் இருக்கிறோம். இந்த பின்மாற்ற வாழ்விலிருந்து எங்களை மீட்டெடுத்து ஆண்டவரே, நாங்கள் உம்மையே பின்பற்றி செல்லும்படியான கிருபையை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.